வணக்கம். உங்களை எல்லாம் கலச மீடியாவின் வழியாக சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பல ஊர்கள் இருந்து இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெங்களூர், மைசூர், இப்படி அதர் ஸ்டேட்டில் தானே பார்க்குறோம். ஆஸ்திரேலியா, அதே மாதிரி பினாங்கு, ஜப்பான், பல மேலை நாடுகளிலிருந்து வரக்கூடிய அடியவர்களும் ஐயாவுனுடைய புகழை சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நேர்ந்த அனுபவம், அந்த அனுபவம் எப்படி வருதுன்னு சொல்கிறீங்கன்னா, நம்பிக்கையின் அடிப்படையில் தான் வருகிறது. இந்த நம்பிக்கையினுடைய அடிப்படைன்னு சொன்னால், சார் எல்லாருமே நாங்கள் நம்பிக்கையில் தான் வர்றோம், நம்பிக்கை இல்லாமல் வர முடியுமா? சரிங்க, இப்படி வர்றீங்களே, ஐயாவுனுடைய இந்த இடத்துக்கு வந்த பின்னாடி உங்களுடைய உடலிலும் உள்ளத்திலும் ஏதாவது மாறுதல் ஏற்பட்டிருக்கிறதா சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் சில பேர்த்தினால சொல்ல முடியல. காரணம் என்ன? அந்த ஆன்மீக அனுபவங்களை அவர்களினால் சொல்ல முடியாது. இப்போ ஒரு விருந்துக்கு போகிறோம், விருந்துக்கு போய் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் காத்திருந்து அந்த விருந்தை நம்ம சாப்பிட்றோம். வெளியில் வந்து கேட்குறோம், ஏங்க எப்படி இருந்ததுங்க விருந்து அப்படின்னா, நல்லா இருந்ததுன்னு தான் சொல்ல முடியும். ஆனால் இவர் அனுபவித்த அந்த சாப்பாட்டினுடைய ருசியை மற்றவர்கள் உணரவே முடியாது. அதுதான் ஆன்மீகம். ஆன்மீகத்தினுடைய அனுபவத்தை அது சொல்வதற்கான வார்த்தைகள் என்பது இருக்காது, அனுபவித்தால் மட்டும்தான் முடியும். இப்போ ஒரு வீட்டுக்காரம்மா வீட்டுக்காரரை பார்த்து கேட்குறார், ஆமாம் இந்த தைப்பூசம்னு ஒன்று வருதே, நிறைய சொற்பொழிவுகள் நடந்துக்கிட்டே இருக்கு, நீ போய்கிட்டே தான் இருக்கிற, டெய்லி போகிற, உனக்கு என்னையா புரியுது அப்படின்னு அந்த அம்மா கேட்குது, சம்சாரம் கேட்குது. அவர் சொல்கிறாரு, இன்னைக்கு எனக்கு ஒன்றுமே புரியல. அடுத்த நாள் சொற்பொழிவுக்கு போனார். இப்போ அந்த அம்மா கேட்டது, ஒன்றும் புரியல. மூணாவது நாளும் அதே தான் சொன்னார், புரியல புரியல புரியலன்னு சொன்னார். அப்போ இந்த அம்மா சொல்லிச்சு, ஏய்யா ஒன்றுமே தெரியல தெரியலன்னு சொல்கிறேன், எதுக்கப்பா நீ போகிற அப்படின்னு கேட்டார். அப்போ அந்த வீட்டுக்காரர் சொன்னார், இங்கே பாரு பிள்ளை, இந்தா அங்கே ஒரு சாணி கூடை கிடக்குது பார்த்தியா, அதை எடுத்துக்க. அது என்ன கூடைன்னு உனக்கு தெரியும், அந்த ஈக்கம் கூடை அது இல்லையா? அந்த கூடையில் நிறைய சாணியினுடைய ஒரே சகதியாக இருக்குது, அழுக்காக இருக்குது, போய் பக்கத்து ஆற்றுல போய் நல்லா கழுவிட்டு வா அப்படின்னு சொல்கிறார். இந்த அம்மா எடுத்துக்கிட்டு போகுது. இந்த அம்மா எடுத்துகிட்டு போனால் ஒரு தடவை போயிட்டு வந்தது, இல்லைம்மா இன்னும் அழுக்காக இருக்குது, ஈக்கம் கூட அழுக்காக இருக்குது. மூணாவது தடவை போயிட்டு வந்தார். நாலாவது தடவை போயிட்டு அந்த அம்மா போயிட்டு வந்த உடனே, இங்கே பாருங்க இந்த கூடை இப்போ பாருங்க அப்படின்னா, வீட்டுக்காருக்கு கேட்டார், ஏம்மா முதல்ல அது எப்படி இருந்தது? அழுக்காக இருந்தது. இப்போ எப்படி இருக்குது? நல்லா இருக்குதுங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்லிச்சு பாருங்க. அப்போத்தான் சொன்னார், இங்கே பாரும்மா, ஆரம்பத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை ஐயாவுனுடைய சன்னிதானத்துக்கு நான் போயிருக்கிறேன், என்னன்னு புரியல, ஆனால் இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவரை பார்த்த பின்னாடித்தான் என்னுடைய உள்ளம் பரிபூரணமாக அவரை நம்ப செய்தது. இன்னொன்று, என்னுடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களையெல்லாம் அவர் துடைத்தெறிந்திருக்கிறார். அழுக்கு கூடை எப்படி தூய்மையான கூடையாக மாறியதோ அதுபோல என்னுடைய உள்ளம் பரிபூரணமான சந்தோஷத்தில் இருக்கிறது. அதைத்தாம்மா கணக்கம்பட்டிக்கு நான் வந்தோடனே அனுபவித்திருக்கிறேன் அப்படின்னு அந்த வீட்டுக்காரர் சொன்னார் பாருங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. கணக்கன்பட்டிக்கு யார் யார் வருகிறார்களோ, வந்து அவரை வணங்குகிறார்களோ, வணங்குவது மட்டும் இல்லை, அன்போடு வணங்குகிறார்களோ, பாசத்தோடு வணங்குகிறார்களோ, கருணையோடு வணங்குகிறார்களோ, அவர்களுக்கெல்லாம் கருணை கடலாக இருக்கின்ற நம்முடைய சற்குரு பகவான் என்றைக்கும் உறுதுணையாக இருப்பார். எந்த சிரமத்திலும் உறுதுணையாக இருப்பார். மலை போல வந்தாலும் பனி போல நீங்குகின்ற ஒரு இடமாக இந்த கணக்கன்பட்டி திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் சொல்லவும் வேண்டியதில்லை. அத்தனை அடியவர்களும் அதற்காகத்தான் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வீடியோவை நீங்கள் எல்லாரும் பார்க்குறீங்க. நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இறைவன் நமக்கு கருணை பாலிக்கிறான். கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகளுடைய ஜீவ சமாதியில் இருக்கிறோம். நம்ம Kalasa Media இதுவரைக்கும் 300 வீடியோஸுக்கு மேலே எல்லாருமே வெளி வந்திருக்குது. அதில் ஐயாவுடைய ஆரம்ப காலத்திலிருந்து ஜீவசமாதி ஆகின்ற வரை அதுக்கடுத்து கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் அத்தனையுமே நம்ம கலச மீடியாவில் வந்துக்கிட்டு இருக்கு. நம்முடைய பார்வையாளர்கள், இதை கேட்கக்கூடியவர்கள் நம்முடைய கலச மீடியாவை தயவு செய்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா ஐயாவை பற்றிய எல்லா செய்திகளும் உங்களுக்கு அவசியமாக கிடைக்கும். அதை நீங்கள் அவசியமாக பாருங்கள். உங்களுக்கு உபயோகமாக இருக்கும், பக்திமயமாக இருக்கும், கருணைமயமாக இருக்கும். பாருங்க, பார்த்து பரவசம் அடையுங்கள்.